எந்த மாதிரி அழகோடு உங்கள் மருமகள் இருக்க வேண்டும்?
ரொம்ப அழகாவும் இருக்க வேணாம், ஓரளவு அழகா இருந்தா கொஞ்சம் இதா இருக்கும்.
அதையும் ஓரளவு அழகா இருந்தா சரி, உங்களை விட அழகா இருக்கணுமா இருக்க கூடாது?
என்னை விட அழகா இருக்கணும்.
உங்களை விட அழகா இருக்கணும். இது சொல்றதுக்கு உங்க மனசு வெதும்புறதை என்னால பார்க்க முடியல.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
மருமக எப்படிப்பட்ட பொண்ணா இருக்கணும்? I mean talking about personality.
நம்ம வந்து எல்லாமே சிம்ரன் மாதிரி இருக்கணும்லாம் பார்க்க முடியாது இல்லையா? சோ அதனால பாக்குறதுக்கு ஒரு அளவுக்கு அழகா.
ஓகேவா? ஏன்டா அழுகுற? ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு. அது என்ன அழுகிறது?
எப்படிப்பட்ட பொண்ணு உங்களுக்கு வேணும் சார்?
அம்மாக்கு பிடிச்சிருந்தா ஓகே சார்.
ஆஹா,
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அம்மாக்கு பிடிச்சிருந்தா போதும். Very good.
அம்மாக்கு பிடிச்சிருந்தா நான் கொண்டு வர பொண்ணு தான் சார் அம்மாக்கு பிடிக்கும்.
ஓ
ஓ, நீ அப்படி வரியா?
எனக்கு வர ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் மாநிறமா இருக்கணும்.
நெக்ஸ்ட்.
என்னோட கொஞ்சம் ஹைட்டா இருக்கணும்.
உங்களோட கொஞ்சம் ஹைட்டா இருக்கணும்.
ஏன்னா நானே கொஞ்சம் ஹைட், அதனால என்னோட கொஞ்சம் ஹைட்டா இருக்கணும்.
அடி கிறுக்கி சிறுக்கி கிறுக்கி சிறுக்கி. அவ சுகத்தை பார்த்து லவ் பண்ணுவா, சொத்தை பார்த்து லவ் பண்ணுவா, இவன் உசரத்தை பார்த்து இல்லையா லவ் பண்றா.
ரொம்ப கம்பல்சரி வந்து கலர் ஜாஸ்தியா இருக்கவே கூடாது.
இந்த கொலவெறி கலர் ஜாஸ்தியா இருக்கவே கூடாது.
ஏன்னா வந்து இந்த காலத்து பொண்ணுங்களை நம்பவே முடியாது. அதனால என் ஹஸ்பண்ட் வந்து என்ன மட்டும் தான் ரசிக்கணும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சொல்ல வர்றது என்ன, உங்களை விட அழகா இருக்க கூடாது.
என்னோட அழகா இருக்கவே கூடாது. எல்லாம் செக்யூரிட்டிக்காக தான்.
செக்யூரிட்டி.
நான் என் ஹஸ்பண்ட நம்புறேன், ஆனா இந்த பொண்ணுங்களை நம்புறது கிடையாது.
ஓகே.
சொக்கா, எதிர் வெளிய இல்லடா, உள்ளுக்குள்ள தான்டா இருக்கா. முதல்ல இவன போடா.
நீங்க என்ன படிக்கிறீங்கம்மா?
நான் வந்து பிடெக் முடிச்சிருக்கேன்.
பிடெக் முடிச்சிருக்கீங்க.
நான் அந்த கொஞ்சம் மாநிறம் சொன்னேன்ல, அதுல வந்து இல்ல, அதுல வந்து கருப்பா இருந்தாலும் லட்சணமா இருப்பான்னு சொல்லுவாள்ல, அந்த மாதிரி இருக்கணும்.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா பார்த்தே முடிச்ச மாதிரி தான் எனக்கு தெரியுது.
இரு இரு இரு, நான் மனசுல நினைச்சது உனக்கு எப்படி தெரியும்? நீ என்ன மந்திரவாதியா?
அது எனக்கு
உங்க பொண்ணு சொன்ன மாதிரி நீங்க எனக்கு 4 பாயிண்ட் சொல்லுங்க. உங்க மருமகன் எப்படி இருக்கணும்?
அவங்களுக்கு எப்படி பிடிக்கிறதோ அதான்.
சிம்பிள்.
சிம்பிள்.
பொண்ணுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அந்த இதோட இருந்தா போதும்.
அடடடடா, இந்த ஒத்துமையை பார்க்கத்தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தோம். பாருங்கோ, நல்லா பாருங்கோ.
ஏன்னா நானே ரொம்ப வந்து நானே ஃபுல்லா இது இது வேணும்னு சொல்லிட்டேன்.
நீங்களே ரொம்ப வந்து
சோ அவங்களோட டியூட்டி இனிமே வந்து ஹண்டிங்.
இதுதான் மேடையில வச்சு கமிட் பண்றதுங்கிறது.
எனக்கு வர்ற மருமக வந்து மாளவிகா மாதிரி அழகா.
அது அததான் கேக்குறேன் நான். ஒரு கனவு இருக்கும்.
எனக்கு வந்து எங்க அம்மா சொன்னாங்க மாளவிகா மாதிரி வேணும்னு. ஆக்சுவலா அவங்க டங் ஸ்லிப் ஆயிடுச்சு. It is not Malavika, Bhumika மாதிரி.
பூமிகா மாதிரி.
நக்கு செத்த பையல.
ஒவ்வொரு டைம் வந்து நான் அம்மா கிட்ட வந்து அந்த பூமிகாவோட படம் வரும்போது இல்ல போட்டோ வரும்போது வந்து கிளியரா சொல்லிடுவேன், இந்த மாதிரி தான் எல்லாமே பாத்துக்கோ, right from top to bottom எல்லாமே இதே மாதிரி தான் வேணும். ஓகே,
எனக்கு அது வேணும். எது? அது.
எடுத்துக்கோ.
எனக்கு அழகு வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக் கிடையாது. பட் ஹைட் வந்து என்னை விட கொஞ்சம் ஹைட்டா இருக்கணும். அவங்களோட இயர் லெவலுக்கு என்னோட ஹெட் லெவல் இருக்கணும்.
ரகசியம் சொன்னா காதுல விழுகணும். Beautiful man, how romantic this generation. உங்க அம்மா எங்க இருக்காங்க?
அம்மா திருநெல்வேலியில இருக்காங்க.
ஓகே.
அப்பா வந்திருக்காங்க.
அப்பா வந்திருக்காங்க, கொடுங்க.
சஜல். உயரம் கேக்குறதுல தப்பு இல்ல தானே?
ஓகே.
ஓகே தான்.
அந்த உயரத்துக்கு மாப்பிள்ளை பாத்துடலாம்.
பாத்துடலாம்.
இங்கே நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. நம்மள வச்சு நிறைய விஷயம் நடக்குது.
நிறுத்தம், எல்லாத்தையும் நிறுத்தம். உள்ளே விட்டு வெளியேறு விட்டு விளங்க முடியா பரீட்சைனா.
எனக்கு வந்து ஸ்னேகா மாதிரி ஹோம்லியா வேணும்.
ஸ்னேகா மாதிரி ஹோம்லியா ஒரு பொண்ணு வேணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நான் வந்து மீச பைத்தியம் சார்.
ஓகே.
நீங்க வந்த உடனே முதல்ல பார்த்தது உங்க மீசையை தான்.
அப்பா, இத க்ளோஸ் அப்ல வச்சிராதீங்க. சரி.
எனக்கு வரப்போற மாப்பிள்ள நல்லா மீச நல்லா திக்கா அப்படியே பார்த்த உடனே நான் மயங்கிடணும்.
ஒரு விருமாண்டி மாதிரி இருக்கணுமா?
எனக்கு விஷால் மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும் சார்.
ஆஹா, பியூட்டிஃபுல். விஷால் மீச உங்களுக்கு பிடிக்குமாமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார்.
ஆனா இது உங்க அம்மாட்ட நீங்க சொல்லிருக்கீங்களா, எனக்கு வந்து மீச வச்ச மாப்பிள்ளை விஷால் மாதிரி வேணும்?
எனக்கு முடிஞ்சா விஷாலே பேசுங்கன்னு சொன்னேன்.
முடிஞ்சா விஷாலே பேசுங்க.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க. நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
எனக்கு வந்து ஒரு நார்மல் ஹைட் இருந்தா போதும். என்னோட டாலா இருக்கணும்.
உங்களோட டாலா இருக்கணும்.
கொஞ்சம் லாங் ஹேர் இருக்கணும். அப்புறம் காதுல ஒரு காதுல கடுக்காம போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாக்கிறதுக்கு ஒரு ரவுடி லுக் இருந்தா போதும்.
நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
பாக்கையில ஒரு ரஃபா இருக்கணும்.
ஆமா, அதுக்கு ஈக்குவலா நானும் ரஃபா இருப்பேன்ல. சோ அதனால ரணகலமா.
ரணகலமா இருக்கணும். வீட்டுக்கு வெளியில ஆம்புலன்ஸ்.
இல்ல, வீட்டுக்குள்ளேயே தான் எல்லாமே.
வீட்டுக்குள்ளே ஆம்புலன்ஸ். ஓகே.
பொண்ணை பார்த்தோன்னே நீங்க எடுத்தோன்னே கல்யாணம் பண்ண போறதில்ல. முதல்ல எந்த பொண்ணா இருந்தாலும் சைட் அடிக்க போறீங்க.
நானா? என்ன கொடுத்துற நீ?
நான் ஏன் அதெல்லாம் பண்ண போறேன்? நீங்க பாக்குற உங்க அப்பா அம்மா இங்க வந்திருக்காங்களா?
அம்மா வந்திருக்காங்க சார்.
எங்க?
Green colour sir.
நீங்க உங்க கல்யாண பேச்சு பேசினப்ப கூட இவ்வளவு வெக்கப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல.
வெக்கங்களா? இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள்ள.
உங்களுக்கு உங்க பையன் சொல்றதை கேட்டோன்னே உங்களுக்கு என்ன தோணுது இப்போ?
என்ன ரவி, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஆமா, இந்த மாதிரி நிலைமை வந்தா யாருக்கும் பைத்தியம் தான் பிடிக்கும்.
அவன் சொல்றது என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல சார். எனக்கு ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
என்னடா சிரிப்பு? என்ன?
உங்களுடைய மாப்பிள்ளையோ அல்லது மருமகளோ கருப்பா இருக்கணுமா சிவப்பா இருக்கணும்?
என் மனைவி அளவுக்கு சிவப்பா இருந்தா போதும்.
உங்க மனைவி எங்க இருக்காங்க? ஓ ஓகே.
என்னாச்சுங்க?
ஏதாவது அரிப்பா இருக்கா?
இல்ல ஊரல்.
பையன் நல்லா சிகப்பா இருப்பான். அதுக்காக என் மருமகளும் சிகப்பா இருந்தாதான் பிறக்கிற குழந்தையும் சிகப்பா இருக்கும். அதுக்காக எனக்கு சிகப்பா தான் வேணும். கண்டிப்பா
சிகப்பா தான் இருக்கணும். நிறைய ட்ரீம்ல ஒண்ணு வந்து இந்த பத்திரிகை அடிக்கிறது, வித்தியாசமாக திருமணம் செய்வது. உங்கள் திருமணம் எப்படி இருக்கணும்?
என்னை பொறுத்த வரைக்கும் திருமணம் ரொம்ப சிம்பிளா இருந்தா போதும். சத்திரம் இத்திரம் எதுவுமே தேவையில்ல. ஜஸ்ட் ஒரு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் பண்ணிட்டு வந்தா கூட that's more than enough for me.
Invitation யாருக்கும் அனுப்ப மாட்டேன். இப்பதான் செல்போன் எல்லாத்தையும் யூசிங்ல இருக்கு. ஒரே ஒரு பிக்சர் மெசேஜ் அதை போட்டு please come to my marriage by தினேஷ்னு போட்டு எல்லாருக்கும் அனுப்பி விட்டுருவேன்.
நல்லா இருக்க
வர்றவன் வா, நான் வச்சு வாழ போறேன், நீ என்ன பண்ண போற?
நீ என்ன பண்ண போற? வந்து 100 ரூபா மொய் வைப்பாங்க, 200 ரூபாய்க்கு சாப்பிட்டு போவாங்க.
இப்ப இங்க சொல்றடா, இந்த இடத்துல வந்து உனக்கு எனக்கு இருக்க பிரின்சிபல் முடிஞ்சு வச்சா இனிமேல் உன் வீட்டு வாசல்ல கால் எடுத்து வச்சா செருப்பா கொண்டு நீ.
என்னோட மேரேஜ் நான் என்ன பண்ணுவேன், என்ன வெறும் கூடுவேன், திருப்பதியில கல்யாணத்தை நடத்துவேன், அன்னதான டோக்கன் வாங்கி கொடுத்துவேன், சாப்பிட்டு போவாங்க.
நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? பரவாயில்ல சார், கை வச வேற ஐடியா இருக்கு.
எனக்கு வாழைக்காய் இலையில பத்திரிக்கை அடிக்கணும்.
அந்த கிழவி நல்லா சொல்ல சொல்லு, என் காதுல என்னமோ மாதிரி விழுது.
வாழைக்காய் இலையில பத்திரிக்கை அடிக்கணும்.
வாழைக்காய் இலையா? வாழை இலையில.
வாழை இலை.
அமைச்சரே, அம்புக்கும் எனக்கும் ராசி இல்லையோ?
அண்ணா, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, பிறகு பயிற்சி எடுத்துக் கொள்ளலாம் அண்ணா.
உறவில் பெண் கொடுக்க அல்லது பையன் கொடுக்க விருப்பமா? வெளியில் பெண் கொடுக்க அல்லது பையன் கொடுக்க எடுக்க விருப்பமா?
நமக்கு வந்து சொந்தங்கள் தான் சார். என்ன இருந்தாலும் நாளைக்கு நல்லது கெட்டது மனஸ்தாபங்கள் எது இருந்தாலும் அனுசரித்து போகக்கூடியது.
சரி.
சின்ன வயசுல இருந்தே பழகும் போது மாமா அப்படின்னா கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ரொம்ப கூடவே விளாண்டு அப்படியே பழகிட்டு திடீர்னு வந்து இவன் தான் மாப்பிள்ள அப்படின்னா பழகுனது அப்புறம் அவனுக்கு என்ன என்னை பத்தி எல்லாமே தெரியுமே.
ஐயோ, தெரியாத விஷயமா இல்ல போல இருக்கே. அப்புறம்
வந்து கேர்ள்ஸ் கூட பாய்ஸ பாக்குறாங்க, அது வந்து ஃப்ரெண்ட்லியா நான் மாமா கிட்ட சொல்லுவேன், என்னோட அத்தை பையன் கிட்ட சொல்லுவேன், எல்லாத்தையுமே நான் சொல்லுவேன். அப்படி சொல்லும் போது நீ அவனை பார்த்தல, நீ அப்படி தாண்டி அப்படி சொல்லிட்டானா என் வாழ்க்கை எங்க முடிஞ்சு போதுமே அங்கேயே.
செம சேஃப்.
ஏதோ பார்த்து பண்ணுங்க sir. 5 star 5 star rating, fastest delivery, fastest. போட்டேன் போட்டேன். டிப் சார், டிப்பு கொடுங்க சார், டிப்பு கொடுங்க சார்.
இரியா இரியா.
ஆ போடுங்க சார்.
20 ரூபா.
ஆ thank you sir.
Enjoy பண்ணுங்க.